இந்த வீடியோ நம்ம என்ன ஷேர் பண்ணிக்க போகிறோம்னா, C A A அப்படிங்கிற விஷயத்தை மாநில அரசுகள் எந்த அளவு தடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஏரியாவை இந்த வீடியோவில் பேசலாம்னு நினைக்கிறேன். மாநில அரசுகள் தடுக்க முடியும்னா அரசியல் ரீதியாக தடுக்க முடியுமா, அரசாங்க ரீதியாக தடுக்க முடியுமா அப்படிங்கிற அந்த துணை கேள்விக்கும் போகலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் C A A தடுக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்துக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறதுக்கும் பெரிய லெவலில் வேறுபாடு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படிங்கிறதும் சேர்த்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். C A A சரி தப்பு இந்த டிஸ்கஷனுக்குள்ள நான் போல, C A A அமல்படுத்தும் விதத்தில் மாநில அரசோட பங்களிப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பேசலாம்னு நினைக்கிறேன். வீடியோவில் நம்ம பேச போகிற விஷயங்களை தெளிவுபடுத்தியாச்சு. உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இப்போ மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வெப்சைட் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க, ஒரு மொபைல் ஆப் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு மூலியமாக விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் இந்திய குடியுரிமை வாங்கிக்கலாம். அதே நேரம் சில விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதில் பிரிவு ஏ, பிரிவு பி அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவுகளை குறிப்பிட்டிருக்காங்க. பிரிவு ஏல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், பாகிஸ்தான் அப்படிங்கிற மூணு நாட்டை சேர்ந்த நீங்கள் அந்த நாட்டில் நீங்கள் வாங்கின பிறப்பு சான்றிதழ் அல்லது வாடகை ஒப்பந்தம் அல்லது அடையாள அட்டைகள் அல்லது ஓட்டுநர் உரிமம் அல்லது கல்வி சான்றிதழ்கள், இதில் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்திய குடியுரிமை பெறத்துக்கு இந்த மூணு நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்துக்களாக இருக்கணும், பௌத்தத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும், பார்சியை சேர்ந்தவங்களா இருக்கணும், கிருஷ்ணாட்டியை ஃபாலோ பண்ணணும், அதே நேரம் சமணத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும் அல்லது ஜெயினை சேர்ந்தவங்களா இருக்கணும். இந்த ஆறு மதத்தை சேர்ந்தவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா அதே நேரம் உங்கள்கிட்ட இந்த சான்றிதழ்களில் ஏதேனும் ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் இந்திய குடியுரிமை பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. ரெண்டாவது, அல்லது இது உங்கள்கிட்ட இல்லைன்னா இந்தியா உங்களுக்கு கொடுத்த விசாவாக இருக்கட்டும், மக்கள் தொகை சார்ந்த விஷயத்தில் இந்தியா உங்களுக்கு கொடுத்த அந்த ஒப்புகை சீட்டாக இருக்கட்டும், இந்தியா உங்களுக்கு கொடுத்த ஓட்டுநர் உரிமமாக இருக்கட்டும், இந்தியா உங்களுக்கு கொடுத்த பொது விநியோக அட்டையாக இருக்கட்டும், அதே நேரம் பான் கார்டோட அட்டையாக இருக்கட்டும், திருமண சான்றிதழ் உங்கள்கிட்ட இருக்கட்டும், இந்தியா கொடுத்த ஏதோ ஒன்று அல்லது உங்கள் நாட்டிலேருந்து வழங்கப்பட்ட ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் இந்தியாவில் இத்தனை வருஷம் இருக்கணும் அத்தனை வருஷம் இருக்கணும் அப்படிங்கிறத நிரூபிக்க தேவையில்லை. நம்ம மேலே சொன்ன இந்த அட்டைகளில் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் இந்திய குடியுரிமை பெறலாம். அதே நேரம் நீங்கள் இந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கணும், அதே நேரம் இந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும். இப்படிங்கிற விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் மத்திய அரசு தன்னோட விதிமுறைகளை அமல்படுத்தியிருக்காங்க. மத்திய அரசு இந்த C A A அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அமல்படுத்தினாங்க. விதிமுறைகள் அமல்படுத்தாதனால இந்த சட்டம் செயல்பாட்டுக்கு வராமல் இருந்துச்சு. இந்த சட்டமானது இப்போ அமல்படுத்தப்படுது. விதிமுறைகள் அமல்படுத்த முன்னாடி நிலைக்குழுவால் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போனாங்க. கூடிய சீக்கிரம் விதிமுறைகள் அமல்படுத்துவோம் அப்படிங்கிற விஷயத்தை மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நாலு வருஷ காலதாமதத்துக்கு பிறகு இப்போ இந்த திட்டமானது அமல்படுத்தப்பட்டிருக்கு. வெரி சிம்பிள், இங்கே இதான் நடக்குது. இப்போ இங்கே மாநில அரசோட ரோல் என்ன, மத்திய அரசோட ரோல் என்ன அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாவே இந்த விஷயத்தில் யார் அரசியல் பண்ணுறா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் கிடைச்சிரும். C A A அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், குடியுரிமை அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், இது மத்திய அரசு பட்டியலில் இருக்கு. மத்திய அரசு பட்டியல், மாநில அரசு பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லி அதிகாரங்கள் சார்ந்த விஷயத்தை இந்திய அரசியலமைப்பு மூணு பிரிவாக பிரித்து வச்சிருக்கு. இதில் மத்திய அரசு பட்டியலில் மொத்தமாக தொண்ணூற்றி ஏழு விஷயங்கள் இருக்கு. தொண்ணூற்றி ஏழு அதிகாரங்கள் மத்திய அரசு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் பதினேழாவது அதிகாரம் தான் குடியுரிமை சட்டம். ஸோ அந்த பதினேழாவது அதிகாரம் முழுக்க முழுக்க மத்திய அரசு சார்ந்ததாக இருக்கு. இதில் மாநில அரசோட பங்களிப்பு எதுவுமே கிடையாது. ஏன்னா பொது பொதுப்பட்டியல் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்தால் கூட பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு மத்திய அரசு ஒரு சட்டமும் மாநில அரசு ஒரு சட்டமும் இயற்றினா முடிவாக மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதுதான் அங்கே செயல்பாட்டுக்கு வரும். அதாவது பொதுப்பட்டியல் அப்படிங்கிறதும் ஒரு வகையான மத்திய அரசு பட்டியல் தான் அப்படிங்கிற விஷயத்தை தான் சட்டம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அது அடிப்படையில் பார்க்கும்போது மத்திய அரசு பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு சட்டத்துக்கு நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டு இப்போ விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டு இப்போ அந்த சட்டமானது செயல்பாட்டில் இருக்குது. இங்கே ரொம்ப சிம்பிள், எல்லாமே சட்டப்படி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்கே மாநில அரசோட பங்களிப்பு அப்படிங்கிறது ஒத்துழைப்பு அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் இருக்குது. அதாவது மத்திய அரசு சில காரணங்களுக்காண்டி இந்த சிஏஏ சார்ந்த விஷயத்தில் மாநில அரசோட பங்களிப்பை கேட்கலாம், அதற்கு மாநில அரசுகள் ஒத்துழைப்பு தர மறுக்கும் அப்படிங்கிறது தான் சிஏஏ அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி பிற மாநில முதல்வர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அத்தனையுமே இதை நோக்கியதாக தான் இருக்குது. இப்போ மத்திய அரசு என்ன பண்ண போகுதுன்னா, இந்த ஆப் மூலமாக வரக்கூடிய வெரிஃபிகேஷன் அத்தனையுமே மக்கள் தொகை சார்ந்த அதிகாரிகள், மத்திய அரசோட மக்கள் தொகை கணக்கெடுப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வாங்க போகிறாங்க. இதில் சந்தேகம் எது இருந்துச்சுன்னா மத்திய அரசோட உளவு பட்டியல் சேர்ந்தவங்க, உளவுத்துறையை சேர்ந்தவங்க அந்த சந்தேகப்படக்கூடிய நபர்கள் சார்ந்த விஷயங்களை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு பயன்படுத்த போகுது. இதில் எல்லா மாநிலங்களையும் இருக்கக்கூடிய அத்தனை விஷயமே மத்திய அரசு தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி செயல்படுத்துறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அதனால மாவட்ட லெவலில் கமிட்டி அமைப்பாங்க. மாவட்ட லெவலில் கமிட்டி அமைக்கும் போது அங்கே மத்திய அரசு அதிகாரிகளும் மாநில அரசு அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து பணியாற்றி இந்த சிஏஏ அமல்படுத்துறது சார்பாக தங்களோட விஷயங்கள் அத்தனையுமே அங்கே செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. இதில் மாநில அரசு தங்களோட அதிகாரிகளை நாங்கள் போட மாட்டோம். ஸோ மத்திய அரசு இந்த சிஏஏ சார்ந்த விஷயத்தில் இவர் இப்படி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு, உங்கள் விவோ வச்சு இவரை கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லும்போது நாங்கள் சிஏஏக்கு உறுதுணையாக இருக்க மாட்டோம், சிஏஏ அமல்படுத்துறதுக்கு உதவி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சிஏஏ சார்ந்த விஷயத்தில் மத்திய அரசு சொல்லக்கூடிய வேலைகளை மாநில அரசு செய்யாமல் அந்த பொறுப்பை தட்டி கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயங்கள் தான் இதில் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் சட்ட நிபுணர்கள் பெரிய லெவலில் சொல்கிறாங்க. அதே நேரம் நாங்கள் நுழைய விட மாட்டோம் அப்படிலாம் சொல்ல முடியாது, அவங்களால நுழைஞ்சிட முடியும், அவங்களால குடியுரிமை கொடுத்துட முடியும். அதே நேரம் அவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது உங்கள் உதவியை நாடுவாங்க, நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் நிற்கிறீங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மத்திய அரசு மாநில அரசு மோதல் போக்கு சார்ந்த விஷயங்களில் சட்ட நிபுணர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருக்குது. ஸோ இங்கே நமக்கு என்ன புரியுது, மத்திய அரசு தங்களுக்கு உதவி தேவைன்னா மாநில அரசை நாடலாம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் இருக்கு. மத்திய அரசு மாநில அரசோட உதவி இல்லாமல் இந்த சட்டத்தை அமல்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயமும் இங்கே கிளாரிஃபிகேஷனாக ரொம்ப தெளிவாக புரியுது. இப்போ அடுத்த பகுதிக்கு போகலாம். மத்திய அரசை மாநில அரசுகள் எந்த அளவு எதிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்குல்ல, அந்த எதிர்ப்பை தாண்டி போயிட்டா பிரிவு ஆர்டிகல் முன்னூற்றி அறுபது அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாங்க. மாநில அரசு நாடாளுமன்றத்தினால் இயற்றப்பட்ட சட்டத்துக்கு மாநில அரசுகள் ஒத்துழைக்க மறுக்கும் போது இந்த பிரிவை பயன்படுத்தி அந்த மாநில அரசை கலைச்சலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, மத்திய அரசு இதை பயன்படுத்தவும் தயங்காது அப்படிங்கிற விஷயத்தை மாநில அரசுகள் வாலாட்டக்கூடிய விஷயத்தில் சட்ட நிபுணர்கள் இந்த விஷயத்தை சொல்றாங்க. ஓரளவு தான், அதாவது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்துக்கு அரசியல் ரீதியாக எதிர்ப்பு தெரிவிக்கலாம், நான் அமல்படுத்த மாட்டேன், நான் அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி அறிக்கைகள் வெளியிடலாம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், டெல்லியில் வந்து கூட போராட்டம் பண்ணலாம், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றலாம். இந்த அளவு மாநில அரசுகள் செயல்பட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதே நேரம் அதிகாரிகள் சார்ந்த ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்கிறது எந்த அளவு சரியா இருக்கும்? இது இந்தியாவோட அரசியலமைப்பை தகர்த்து பார்க்கக்கூடிய ஒரு முயற்சி, இந்தியாவோட அரசியலமைப்பை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு முயற்சி. இதற்கு ஒருபோதும் மத்திய அரசு அனுமதிக்காது. போராட்டம் அப்படிங்கிறதும் அரசியல் ரீதியான எதிர்ப்பு அப்படிங்கிறதும் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு இருந்தால் ரொம்ப சரியா இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் அறிக்கை விட்டுட்டு இந்த எதிர்ப்பை பதிவு செய்கிற வரைக்கும் இருந்தால் சரியா இருக்கும். இது நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம். இயற்றப்பட்ட சட்டத்துக்கு எந்த அளவு எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமோ அந்த அளவு தான் தெரிவிக்க முடியும். ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்கிறது அப்படிங்கிறது அந்த ஆட்சிக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக அந்த விஷயத்தை பற்றி தெளிவுபடுத்துறவங்க சொல்றாங்க. ஸோ அரசியல் ரீதியாக எதிர்ப்பு இருக்கலாம், அரசாங்க ரீதியாக எதிர்ப்பு இருந்துச்சுன்னா அது பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம சொல்ல வர்றது. அதே நேரம் மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், அந்த பக்கம் அசாமா இருக்கட்டும், அந்த பக்கம் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இந்த விஷயத்தில் அமல்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற உறுதியான நிலைப்பாடு எடுத்தாங்கன்னா அது வேற ரகம். இப்போ பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்க, அதே நேரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாடு என்ன வங்கதேசத்தை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் எந்த அளவு இந்தியாவில் தமிழ்நாட்டில் வசிக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இவங்க பார்டர்லேருந்து இந்த பக்கம் தான் உள்ளே வருவாங்க, சுற்றி இப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ளே வர்றது அப்படிங்கிறது ஒன்றில் ரெண்டு பேர் நடந்திருக்கலாம், எல்லாரும் அப்படி வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த குடியுரிமை சார்ந்த விஷயத்தில் வட மாநிலங்களோட வட மாநில அரசாங்கத்துக்கு பெரிய லெவலில் வேலை இருக்குது, வட மாநிலத்தை சேர்ந்த நிர்வாகத்தை சேர்ந்தவங்களுக்கு பெரிய லெவலில் வேலை இருக்குது. அதே நேரம் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இந்த அரசாங்கங்களுக்கு இந்த விஷயத்தில் எந்த அளவு பெரிய வேலை இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அரசியல் ரீதியாக எதிர்ப்பு தெரிவிக்கிற வரைக்கும் இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அரசாங்க ரீதியாக எதிர்ப்பு அப்படின்னு வந்துச்சுன்னா மத்திய அரசும் தன்னோட அதிகார ரீதியாக அரசாங்க ரீதியாக எதிர்ப்பை பதிவு பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா இங்கே நடக்கிறதே வேற அப்படிங்கிறது இந்த விஷயத்தை அமல்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற அந்த மாநில அரசு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பெரிய லெவலில் கொடுக்கக்கூடிய விளக்கமாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு இந்த மத்திய அரசு என்ன சொல்லுது, மாநில அரசு என்ன சொல்லுது, இது சார்ந்த விஷயங்கள்ல அந்த அதிகாரம் சார்ந்த விஷயங்களை ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த முழுமையான தகவல்களை நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.